ஒரு எல்லா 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 ஊர்லேயும் வந்துட்டு ஒரு கேமரா ஊருக்கு உள்ள வர்றது எல்லா ஊருக்கும் ஒரு ரெண்டு ரோடு மூணு ரோடு தான் ஊருக்குள்ள வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் ஊர்ல எந்த இடத்துல வந்துட்டு என்ன தப்பு நடக்குதுன்னு. இந்த இடத்துல உட்காந்து பசங்க தண்ணி அடிச்சிட்டு இருப்பானுங்க, இல்ல பக்கத்துல ஏதாவது ஒயின் ஷாப் இருக்கலாம், போனாலோ இல்ல ஒரு நாலு ஆட்டுக்குட்டி காணா போனாலும் அதோட அதிக காசு தான் ஆக போகுது. ஸோ நம்ம ஏன் வந்து ஊருக்கு பண்றோம்னு நினைக்காம எல்லாருமே சமுதாய தலைவராக இருக்கீங்க. ஸோ இதை பண்ணுனா நம்ம ஊருக்கு என்ன நல்லது நடக்கும், நம்ம ஊர் சைடு வேற யாரும் கெட்டவங்க வரமாட்டாங்க, நம்ம ஊர்ல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது அப்படிங்கிறது ஒன்று வந்து நடக்கும். ஸோ அதனால இதுக்காக தனியாக பணத்தை ஒதுக்கி உங்க ஊர்ல எங்கெங்க கேமரா போடணுங்கிறத நீங்களே கண்டறிஞ்சு, சரிங்களா, அந்த கேமரா வந்து போடணும். அப்படி போட்டீங்கன்னா அது வந்து சொன்னதேன்னா எந்த ஒரு யாரும் நினைச்சு கூட முயற்சி செய்து அதை வந்து பண்ணி தரணும்னு வந்து கேட்டுக்கிறேன். நன்றி.
ஏனைய காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் முதல் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் கிராமங்களில் எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதை முன்னெச்சரிக்கை நடந்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பள்ளி ஜீவனானந்தம் ஐயா அவர்களே,
தாலுகா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் விழிப்புணர்ச்சியாக டிடிஎஸ் கேமரா பொருத்த வேண்டும் என்று அரசு உத்தரவுக்கு இணங்க இங்கு வருகின்ற நம்முடைய டிஎஸ்பி ஐயா அவர்களே, நம்முடைய இருந்து கூட காலம் தாமதமாகிவிட்டது. இந்த கூட்டத்தின் வாயிலாக நாளை எங்கள் கிராமத்தில் அனைவரையும் கூப்பிட்டு டிடிஎஸ் கேமரா பொருத்த வேண்டும். நீங்கள் அனைவரும் எங்களெல்லாம் அழைத்ததற்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திணைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த நமது சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்களின் புதல்வன்.
காவல் அதிகாரிகளுக்கும் கிராம தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்ததில்லை. டவுனுக்குள்ளே ஒரு சில இடத்துல சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. இப்போ இந்த சிசிடிவி கேமரா வைக்கிறது வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்ற ஒரு ஒரு நல்லெண்ணத்தில்.